பொதுவாக இந்த மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, கீடா, ஆயிரம் பொற்காசுகள், யாத்திசை படங்கள்லாம் எடுக்க ஆரம்பிக்கும் போது என்ன செய்வாங்கன்னா நெகட்டிவாக சொல்ல ஆரம்பிப்பாங்க. இதெல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க, ஆள் வர மாட்டாங்க, தேட்டருக்கு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த ஆண்டு நடந்த முக்கியமான விஷயம் என்னன்னா, அதை போல் நடிகர்கள் இல்லாமல் எந்த விஷயங்களும் இல்லாமல் எல்லா புதிர்களும் சேர்ந்து ரொம்ப எளிமையாக எடுக்கப்பட்ட ஒரு படம் இருக்குல்ல, மிக குறைந்த செலவில் அந்த படங்கள் இவ்வளோ கவனிக்கப்பட்டுச்சுங்கிறதா இந்த ஆண்டின் முக்கியமான செய்தி நான்லாம் நினைக்கிறேன்.
கரெக்ட் சார், நீங்கள் சொன்ன மாதிரி நல்ல படங்கிற அந்த நேமாக இதாகிட்டு இருக்கலாம். ஆனால் எறும்போட ப்ரொடியூசராகவும் இருக்கிறதால தேட்டரில் வந்து பெருசாக மக்கள்கிட்ட பெரிய லெவலில் வரவேற்பு இல்லை தான். ஆனால் ஓடிடி வந்ததுக்கப்புறம் நிறைய நிறைய பேர் ரெஸ்பான்ஸ் இருந்தது, நல்லா இருந்தது, எல்லாம் ஓகே. என்னென்னா ஆடியன்ஸாக உள்ளவங்க என்னென்னா இப்போ நிறைய இப்போ குட் நைட் நிறைய படங்கள் வந்து தேட்டர்லையுமே ஹிட்டு கொடுத்துருக்காங்க, எல்லாருக்கும் பிடிக்குது சார். ஆனால் எறும்பு, கிடா இந்த மாதிரியான படங்கள்லாம் அட்லீஸ்ட் தேட்டரில் பார்க்க வாய்ப்பு இல்லைனாலும் பார்க்காதவங்க நம்ம மாதிரி நம்ம ஓடிடி பிளாட்ஃபார்ம்லையாவது பார்த்தா கூட ஒரு ரெவன்யூ கிடைக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது.
இப்போ நீங்கள் எறும்பு தியேட்டர் ரிலீஸ் பண்ணி தானே போட்டுட்டு வந்தீங்க?
ஆமாம் சார், தேட்டருக்கு ஆனால் நல்லா எவ்வளோ முடியுமோ முடிஞ்ச வரையும் ப்ரமோஷன் பண்ணோம் சார். எங்களால் முடிஞ்ச எங்கள் சக்திக்கு என்ன பண்ண முடியுமோ பண்ணோம். ஆனால் நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வரல. ஆனால் பார்த்த வரைக்கும் அத்தனை பேரும் அவ்வளோ தூரம் கனெக்ட் ஆனாங்க எமோஷ்னலாக, அவ்வளோ தூரம் பாசிட்டிவ் ஃபீட்பேக்லாம் இருந்தது. ஆனாலும் ஏதோ சம் ரீசன் மக்கள் வந்து உள்ள தேட்டருக்கு பெருசாக வரவே இல்லை. ஆனால் ஓடிடின்னு ஒன்று வந்ததுக்கப்புறம் நிறைய கால்ஸ் எங்கெங்கேயோ இருந்தெல்லாம் வருது. அப்போ எல்லோரும் கமெண்ட்டில் கூட நிறையா தேட்டரில் மிஸ் பண்ணிட்டோம், இதை நாங்கள் பார்த்துருக்கலாம் அந்த மாதிரி.
இல்லை, நான் அது வந்து அது அது நான் நினைக்கிறேன் என்னென்னா, பொதுவாக வந்து தியேட்டர்களில் வந்து தியேட்டரில் படத்தை ஹோல்ட் பண்ண வேண்டியது முக்கியமாக இருக்குது. ரெண்டாவது வாரம் வரைக்கும். முதல் வாரம் வரை தியேட்டருக்காரர்கள் அது பொறுமை இருக்க மாட்டேங்குது. வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இறுகப்பற்றுங்கிற படம் முதல் வாரம் பெரிதாக வந்து எங்கேயும் வந்து ரிசீவ் பண்ணப்படல, நல்ல பேர் வாங்குனுச்சு. ஆனால் அது ரெண்டாவது வாரம் மூணாவது வாரம் அந்த நிறுவனம் தயாரிப்பு நிறுவனம் பெரிய நிறுவனமாக இருந்ததுனால அதை ஹோல்ட் பண்ணும்போது முதல் வாரத்தோட மூணாவது வாரம் அதிகமாக ஆள் வந்தாங்க. நீங்கள் 12th ஃபெயில்னு ஒரு ஹிந்தி படம், அது வந்து விது வினோத் சோப்ராவோட படம். ஆனால் அந்த படம் பார்த்தீங்கன்னா எந்த ரிசப்ஷன் இல்லை படம் ரிலீஸ் ஆகும் பொழுது. ஆனால் அவங்க வந்து டைஅப்பில் இருந்ததுனால அவங்களால அந்த படத்தை வந்து கிட்டத்தட்ட 3 வாரத்துக்கு ஹோல்ட் பண்ண முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது வாரத்தில் வந்து எல்லா இடத்துலையும் ஹவுஸ்ஃபுல் இருந்துச்சு அந்த படம். அப்போ அந்த இடத்த ஹோல்ட் பண்ணுறது தான் அந்த இடத்துல சிக்கலாகுதுன்னு நீங்கள் படத்தை
இல்லை கண்டிப்பாக சார். ஏன்னா இப்போ இந்த 1000 பொற்காசுகள் படம் பார்த்தீங்கன்னா நான் நேற்று முந்தா நேற்று டெய்லி பார்க்க ட்ரை பண்ணுறேன். நைட்டு 10:50 ஷோ தான் இருக்குது. ஷோவாக டைமிங்காக பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பர் டைமிங் கிடைக்காது. அது அவங்களும் சொல்லியும் குத்தம் இல்லை சார். ஏன்னா மக்கள் எதுக்கு வராங்களோ அதுக்கு தான் போவாங்க. இப்போ 3 படம் 1000 இந்த வாரணம் 1000 இதெல்லாம் ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க, ஹவுஸ்ஃபுல்லாக போகுது சார். இன்னும் நம்ம படங்களுக்கு இப்போ கரண்ட்டில் இருக்கிற அந்த 1000 பொற்காசுகளுக்கு ஆடியன்ஸ் அதை கம்பேர் பண்ணால் அது ஹவுஸ்ஃபுல். அட்லீஸ்ட் ஒரு 100 பேர் வரலாம் அதுக்கு. அது கூட இல்லாத கொஞ்சம் அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு
நீ வந்து அப்படி குழப்பிக்க கூடாது. அது எப்போவுமே வாரணமாயிரம் 3 படங்கள்லாம் ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க இல்லையா, அதுவும் தமிழ்நாடு பூரா ரீ ரிலீஸ் வந்து 90 சென்டரில் பண்ணுறது இல்லை, அது 4 4 ஸ்க்ரீனில் போட்டு அதுக்கு விளம்பரம் பண்ணி அந்த 4 ஷோ மட்டும் தான் போகும். அது நம்ம நீங்கள்
சார் ஆக்சுவலாக நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த சின்ன படங்களுக்கும் ஸ்க்ரீனாக எடுத்து பார்த்தீங்கன்னா இதை விட ஒரு இன்னொரு மடங்கு கூட இருக்கும், அவ்வளோதான் இருக்கும் சார். இன்னொன்று இது பெருசாக பேசப்பட்ட படம், மக்கள்கிட்ட ஆல்ரெடி தாக்கத்தை உண்டு பண்ணதால் ஸ்க்ரீனில் பார்க்காம இருந்திருப்பாங்க. சரி இப்போ போய் தேட்டரில் பார்ப்போமே அப்படி பார்க்குறது, அது நான் தப்பு சொல்ல சார், பார்க்கட்டும், அதெல்லாம் ஓகே தான். நல்ல படம்னு மக்களுக்கு தெரிஞ்சுதுன்னா அட்லீஸ்ட் இந்த மாதிரி படங்களையும் போய் பார்க்கலாம் பார்த்தா எங்களை நிறையா பேர் இன்னும் வருவாங்கன்ற ஒரு ஃபீல் தான் சார்.
எம்ஜிஆருடைய நாடோடி மன்னன் ஸ்க்ரீனில் போட்டால் நீங்கள் முதல்ல போய் பார்த்துருவீங்க. ஏன்னா அது ஒரு தடவை ஸ்க்ரீனில் பார்த்துருவோமேன்னு. ஓகே, அது நம்ம அப்படி நினச்சிக்க வேண்டியது இல்லை.
Okay okay.
அதுக்கெல்லாம் தேட்டர் கொடுக்குறாங்க, நமக்கு தேட்டர் கிடைக்குமான்னு நினச்சிக்க வேண்டியது இல்லை.